போந்தூரில் ஸ்ரீ பொன்னியம்மன் ஸ்ரீவெள்ளையம்மன் சமேத அருள்மிகு மதுரை வீரன் ஆலய மகா கும்பாபிஷேக விழா விமர்சையாக நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றியம் போந்தூரில் அருள்மிகு ஸ்ரீ பொன்னியம்மன் ஸ்ரீ வெள்ளையம்மாள் சமேத மதுரை வீரன் ஆலயம் புதியதாக நிறுவப்பட்டு கும்பாபிஷேக விழாவுக்கான ஏற்பாடுகள் நடைபெற்றது. கும்பாபிஷேகத்தையொட்டி ஆலய வளாகத்தில் யாகசாலை அமைக்கப்பட்டு மகா கணபதி ஹோமம், லட்சுமி ஹோமம், கோபூஜை, நவகிரக பூஜை, முதலாம் கால யாகசாலை பூஜை நடைபெற்றது. பின்னர் இரண்டாம் கால யாகசாலை பூஜை, மகா பூர்ணாகதி, மகா தீபாராதனை நிறைவுற்றது. யாகசாலையிலிருந்து பல்வேறு புனித நதிகளில் கொண்டு வரப்பட்ட புனித நீர் அடங்கிய கலசங்கள் புறப்பட்டு மேலதாள வாத்தியங்கள் முழங்க விமானத்துக்கு கொண்டு செல்லப்பட்டு சிவாச்சாரியார்கள் வேத மந்திரம் ஓத விமான கலசத்தின் மீது புனித நீர் ஊற்றப்பட்ட தீபாராதனை காண்பிக்கப்பட்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. விழாவுக்கு வந்திருந்த பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த கும்பாபிஷேக விழாவுக்கான ஏற்பாடுகளை அதிமுக ஸ்ரீபெரும்புதூர் நகர செயலாளர் போந்தூர் மோகன், மாவட்ட அம்மா பேரவை இணை செயலாளர் சேட்டு, மாவட்ட இளைஞரணி இணைச் செயலாளர் போந்தூர் சிவா ஆகியோர் கிராம பொதுமக்கள் மற்றும் விழா குழுவினர் சிறப்பாக செய்திருந்தனர்.
சென்றுள்ள ஹேரம்ப திருத்தல தரிசனம், ஹேரம்ப திருத்தல தரிசனம் தமிழ்ல போடுங்க. மண்டல பூஜையில் பங்கேற்று பக்தர்கள் இறைவனின் அனுகிரகத்தை பரிபூரணமாக பெறவிருக்கின்றார்கள். ஒளிபரப்பாகும். எனவே எங்கும் இணைந்தவர்களாலும் மூன்று நாள் காட்சிகள் எங்கள் திருப்பதி ஹேரம்பன் திருத்தல தரிசனம் S E R A M B அந்த தேவியில் வந்திருந்து நிகழ்த்தாது இந்த சென்றார்கள். அத்துடன் இந்த விமர்சையான வைபவம் கோலாகலமாக நடைபெற தமிழ்நாடு அரசு காவல்துறை அதிகாரிகள் உடனிருந்து இந்த பிரம்மாண்டம் பெற்ற அருள்மிகு ஸ்ரீ மதுரை வீரனுடைய.
அனுகிரகத்தின் கைவசமாக பெற்ற இந்த கலச தீர்த்தமானது உங்கள் உலகெல்லாம் இருந்து உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த தீர்த்தத்தை எடுத்து வணங்கினீங்கன்னா எப்பவும் தங்க விளக்கும் இருக்கும். இருந்தாலும் இந்த நித்தியமா இருக்கணும், நித்தியமா இருக்கணும். நித்தியம்னா எப்பவும் அறை இருந்தாலும், ஒரே அறையா இருந்தாலும், பல அறைகள் இருந்தாலும்.